அடடா, வங்காள விரிகுடால ரெண்டு பெரிய பூதங்கள் கை கோர்த்துட்டாங்களா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றுல சண்டை போட்டு பிரிஞ்ச பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இப்போ பொது எதிரி இந்தியாவை மையமா வச்சு மறுபடியும் ஒன்னு சேர பாக்குறாங்களாம். இந்தியாவுக்கு பின்னால பெரிய சிக்கல் வருதுன்னு தான் சொல்லணும். பங்களாதேஷோட இடைக்கால தலைவர் யூனுஸ் பாகிஸ்தான் தளபதிக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு. அந்த பரிசின் அட்டை படத்துல நம்ம இந்தியாவோட அசாம் உட்பட வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷ் பகுதியா தப்பா காட்டியிருந்தாங்களாம். இது சாதாரண தவறா இருக்க வாய்ப்பே இல்ல. இதுக்கு பின்னால இருக்கிற அசுர கூட்டணி யாருன்னு பார்த்தா சீனா தான். இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பொதுவான ஃப்ரெண்ட் சீனா தான். வடகிழக்கு எல்லையில சீனா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிக்கன் நெக் பகுதியில சிலிகுரி காரிடார் பதட்டத்தை உருவாக்கி வடகிழக்கு மாநிலங்களுக்கான இந்தியாவோட தொடர்பை துண்டிக்க திட்டம் போடுறாங்கன்னு சொல்லப்படுது. மேற்கு பக்கமும் வடகிழக்கு பக்கமும் அழுத்தத்தை கொடுத்து இந்தியாவை பல முனைகளில் சீண்டணுங்கிறது தான் அவங்களோட திட்டம். இப்போ இந்தியா என்ன செய்யணும்? பங்களாதேஷ் மண்ணுல இருக்கிற தீவிரவாத முகாம்கள் தான் மேற்கு வங்கம், அசாம் எல்லாமே பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. இவங்களுக்கு வேற பாஷையில தான் பேசணும். அதிரடி காட்டி பிராந்திய ஒருமைப்பாட்டை காக்க பங்களாதேஷுக்குள்ளேயே புகுந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துறதுக்கு இதுதான் சரியான நேரம்னு ஒரு பேச்சு அடிபடுது. இந்தியாவுக்கு வேறு வழி இல்லைன்னு தான் சொல்றாங்க. Modi என்ன செய்ய போறாரு?